ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஏழை மக்களுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, எண்பது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஒரு நாற்பத்தி மூணாயிரரூபா கொடுக்கக்கூடிய நாற்பத்தி மூணாயிரத்துலேயே உங்களுக்கு வண்டி கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா TVS XL hundred heavy duty வண்டி தான். ஸ்டார்டிங் ப்ரைஸு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி மூணாயிரரூபா சொல்லியிருக்காங்க. ஹை வேரியண்ட்டே நீங்கள் அதிகபட்ச விலையில் உள்ள எல்லா ஃபெசிலிட்டியோடு இருக்கிற வண்டியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபதாயிரத்தில் தான் இருக்குது. ஒரு லட்ச ரூபாலாம் இருக்கிற வண்டி காலத்தில் இப்போ வெறும் நாற்பத்தி மூணாயிரத்துக்கே கொடுக்குறாங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் என்ன, இதனோட நன்மைகள் என்ன என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய சந்தையில் மிகவும் பிரபலமான இருந்த ஒரு மோட்டார் பைக்குகளில் ஒன்றான TVS எக்ஸல் ஹண்ட்ரட் இந்த மொபைட்டை நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாண்டு நவம்பர் மாதத்துக்கான சேல்ஸ் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக தான் விற்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கம்பேர் பண்ண சொல்ல ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வெஹிக்கிள் கிட்ட, அதாவது வண்டி கிட்ட கம்மியாக தான் விற்றுருக்காங்க. ரெண்டு சதவீதம் வண்டி கம்மியாக தான் விற்றுருக்காங்க. இது மேலும் மெருகேற்றும் வகையில் இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, இந்திய சந்தையில் தற்போதைய நிலையில் TVS எக்ஸல் ஹண்ட்ரட் மொப்பெட் ஆரம்ப விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயாக மட்டுமே உள்ளது. அதே நேரத்தில் இதன் டாப் வேரியண்ட் விலையும் அறுபதாயிரத்தி இரநூத்தம்பது வரையாக தான் மட்டுமே இருக்கிறது. இவ் அனைத்துமே TVS நிறுவனம் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது சென்னை எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் தான், ஷோரூம் ப்ரைஸ் இல்லை. TVS எக்ஸல் ஹண்ட்ரட் மொப்பெட் ஒரு லிட்டருக்கு எண்பது கிலோமீட்டர் மைலேஜ் தரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஓட்டும் ஓட்டும் வீதம் மொப்பட் மற்றும் சாலைகள் கண்டிஷன் பொறுத்தே, காரணிகள் பொறுத்தே மைலேஜ் மாறுபடலாம் சொல்லியிருக்காங்க. வெறும் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்பது கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது சதவீதம் எழுபது கிலோமீட்டர் கிட்ட கிடைக்குது நம்மளுக்கு. நம்ம ஊர் ரோட்டு சாலை, நம்ம ஊர் பகுதியில் குறைவான விலையில் நிறைவான மைலேஜ் மற்றும் சரக்குகளை எளிதில் கொண்டு செல்லும் வசதி போன்ற காரணத்தால் TVS எக்ஸல் ஹண்ட்ரட் மொப்பட்டை வாடிக்கையாளர் பலரும் வாங்குகின்றனர். குறிப்பாக இந்திய கிராமங்களில் இன்னும் TVS எக்ஸல் ஹண்ட்ரட் மொப்பட்டிற்கான டிமாண்டு பெரிய அளவில் இருக்குது. நாங்களே மேலே குறிப்பிட்டுள்ள குறைவான விலையில் நிறைவான மைலேஜ் மற்றும் சரக்குகளை எளிதாக கொண்டு செல்லக்கூடிய வசதி ஆகிய சிறப்பம்சங்களுடன் நீடித்து உழைக்கக்கூடிய அதே நேரத்தில் ஓட்டுவதற்கு மிகவும் எளிமையான ஒரு முப்பட்டை எதிர்பார்க்கக்கூடிய வாடிக்கையாளருக்கு TVS எக்ஸல் ஹண்ட்ரட் மிக சிறந்த ஆப்ஷ ஆப்ஷனாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். யாராவது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க TVS எக்ஸல் ஹண்ட்ரடை பரிந்துரை பண்ணலாம். ஏன்னா ஒரு தொழில் செய்பவர்களுக்கு ஒரு ஹெவி டியூட்டியாக வண்டிக்காக மாற்றுவதற்கும் இந்த வண்டி ஒரு சூப்பராக இருக்கும். அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். மிக குறைந்த விலையில் வந்திருக்கும் சூப்பரான பைக்கு தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.